தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிருபையால் கிடைக்கும் ஆலோசனை. சங்கீதம் 20:4 வசனம். உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் ஆராதிக்கும் தேவன் ஒரு நல்ல ஆலோசனைக்காரராக இருக்கிறார். அவரை நம்புகிறவர்களுக்கு நல்ல திட்டத்தையும் வைத்திருக்கிறார். மனித திட்டங்கள் பல முறை தோல்வியாக இருந்திருக்கலாம். ஆனால் தேவன் தரும் ஆலோசனை நாம் வாழ்வில் உயர்த்துவதற்கு காரணமாக உள்ளது. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனால் கர்த்தருடைய யோசனையோ நிலை நிற்கும் என்று சாலமோன் ஞானி கூறுகிறார். தாவீது கூறுகிறார், கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் என்கிறார். நமது தலைமுறையாகிய பின் சந்ததிகளும் தேவ ஆலோசனையின்படி நடத்தப்படுவார்கள். நமது வாழ்வை முற்றிலும் கர்த்தருடைய சமூகத்தில் விட்டு கொடுக்க வேண்டும். நமது உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் கர்த்தருடைய சித்தத்துக்கு அவருடைய ஆலோசனைப்படி செய்ய ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறார். தாவீது தேவ ஆலோசனைப்படி நடந்ததால் தான் எதிர்ப்பின் மத்தியிலும் ஒரு உன்னத ராஜாவாக இஸ்ரவேலை வழிநடத்த முடிந்தது. பிரியரே, தாவீது போருக்கு போகும் முன் தேவனிடத்தில் ஆலோசனை கேட்பார். பெலிஸ்தருக்கு விரோதமாய் யுத்தத்திற்கு போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர், போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்தார். தொடர் வெற்றி பெற்ற அரசர் தாவீது என கூறினால் மிகையாகாது. தேவ ஆலோசனைப்படி நாமும் நடப்போம். உலக வாழ்விலும் ஆன்மீக வாழ்விலும் வெற்றி நிச்சயம். ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த உலகத்திலே கர்த்தாவே பலருடைய ஆலோசனையின்படியாக நாங்கள் வீழ்ந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வருகிறது. ஆனால் தேவனுடைய வல்லமையின் வார்த்தையின்படியாக உம்முடைய ஆலோசனைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவரை செம்மையான வழியிலே நடத்தி இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசித்து ஆவியானவரை உம்முடைய பரலோக மேன்மையை காணும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு தருகிற அன்புக்காக உமக்கு நன்றி. எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் அப்பாவுடைய கரத்திலே சமர்ப்பிக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.